காடுன்னா உங்கள் மனசில் என்ன தோணுது? பெரிய பெரிய மரங்கள், புதர்கள், அப்படியே பெரிய பெரிய விலங்குகள் அப்படி தானே உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காடு தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க. ஏன்னா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக கிழக்கு ஆப்பிரிக்கா, ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய காடுகள்லாம் இப்படி தான் இருக்கும். இதை வந்து சாவண்ணா புல்வெளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சாவண்ணா நிலப்பரப்பு அப்படிங்கிறது ஆஹ், ஆப்பிரிக்காவுடைய வடக்கு பகுதியில் ஒரு மிகப்பெரிய பாலைவனம் ஒன்று இருக்குது. அதை வந்து சகாரா பாலைவனம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்காடுகள் இருக்குது. ஸோ இந்த மலைக்காடுகளுக்கும் இந்த பாலைவனத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஸ்குவீஸாக இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா சாவண்ணா புல்வெளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இந்த சாவண்ணா புல்வெளிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு யானையோ அல்லது ஒரு ஒட்டகச்சிவிங்கியோ இருந்தால் அதை வந்து உங்களால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் புதர்களால் வந்து மூடப்பட்டிருக்கக்கூடிய புல்வெளிகளாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், தூரத்தில் ஒட்டகச்சிவிங்கிகள் தெரிகிறத நம்மளால் இங்கேருந்தே பார்க்க முடியுது பார்த்தீங்களா? அதுதாங்க இந்த காடுகளோட பியூட்டி. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உலக சுற்றுலா பயணிகள் எல்லாம் ஆப்பிரிக்காவில் வந்து குவிகிறாங்க. ஏன்னா விலங்குகளை இந்த இடத்துல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எளிதிலும் எளிது.